ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பொழுதும் போல் ஹெல்த்தியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். சூப்பரான காம்போ. ஃபஸ்ட்டு டைம் முதல் முறையாக கருப்பு கொண்டக்கடலையும் முட்டையும் வச்சு ஒரு கிரேவி ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் கருப்பு கொண்டக்கடலை சம்பா ரவையை வச்சு தோசை ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டுக்கும் பக்காவான காம்போவாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நம்ம சேனலில் தினம் தினம் அப்லோட் ஆகும். அதே போல் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Breakfast செய்கிற டென்ஷனே உங்களுக்கு இல்லாமல் செய்யலாம். அவ்வளோ டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பவுல் நிறைய சம்பா ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதே பவுலில் ஒரு அரை பவுல் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஒரு பவுல் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு பவுல் மட்டும் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. இது நல்லா ஊறி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணி பார்க்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சம்பா ரவைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை ரவை எடுக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இது இப்போ ஓரத்தில் இருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்ட கடலை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ரவை அளந்த பாருங்க, அதே பவுலில் தான் அரை பவுல் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கொண்ட கடலையை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா தண்ணி வடிகட்டிட்டு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த பக்குவத்துக்கு தான் அரைச்சிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து ஊற வச்சிருந்த ரவையை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது ரவையை நான் சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5 அல்லது 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ பூண்டு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாமல் இருக்கிற தண்ணி யூஸ் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதில் பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் சீரகத்தை அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை இப்படி செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எனக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக கோதுமை மாவோ அல்லது ராகி மாவோ சேர்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு அப்படியே இருக்கட்டும், நம்ம குருமா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் கொண்டக்கடலை எடுத்து 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். நசுக்கும் போது தோலெல்லாம் தனித்தனியாக வருது. இப்போ அப்படியே அதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம்.
குக்கருக்கு மாற்றிட்டு நான் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்ததுனால தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி சேர்த்து ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். குறைஞ்சது ஒரு 6 விசில்னாவது வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் வச்சுருந்த தண்ணி. இப்போ பாருங்கள், நான் எடுத்து மசிச்சு காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். எடுத்து லைட்டாக அப்படி அமுக்குனாலே நல்லா மசியுது. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு 5 முட்டையை வந்து அடித்து வச்சுருக்கேன். அதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கட்டாயமாக சேர்க்கணும் இந்த ஸ்டேஜில். அதே போல் 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம பொடி மாஸ்லாம் ரெடி பண்ணுவோம் பாருங்கள், அதே போல் ரெடி பண்ணிக்கணும். ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸில் ரெடி பண்ணிக்கணும். அதனால் ரொம்ப எடுத்ததுமே வேக வேகமாக கிண்டாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ நமக்கு பெரிய சைஸில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு குக் ஆகிட்டே இருக்குது. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இதை வந்து பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த முட்டையோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனால் தான் நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2.5 டேபிள் ஸ்பூன். 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தை வந்து கருக விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 5 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கம்ப்ளீட்டாக கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கினா தான் கிரேவி நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். தக்காளி வந்து ரொம்ப மசிய தேவையில்லை. ஜஸ்ட் அதை வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆனால் மட்டும் போதும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்துக்கிறேன். மசாலாவோட அளவுகள்லாம் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் என்னோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மசாலா ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதாவது வெங்காயம் தக்காளியோட நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் வேக வச்சுருந்த கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொண்டக்கடலை சேர்க்குற வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து கொண்டக்கடலை சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மேஷரை வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. கொண்டக்கடலை ஒன்றும் பாதியமாக மசிஞ்சதுன்னா கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும், திக்காகவும் கிடைக்கும் நமக்கு. இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான், இஷ்டமாக இருந்தால் மசிச்சு விடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, நீங்கள் டைரெக்டாக அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து உங்களுடைய விருப்பம், ஏன்னா திக்காக வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க, அல்லது தண்ணியாக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. இந்த குருமா எப்படி செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக வரும். அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொண்டக்கடலை ஊற போடும்போதும் உப்பு சேர்த்துருந்தோம், தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் பார்த்துக்கிட்டு உப்பு தேவைப்பட்டால் மட்டும் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் மூடி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. மசாலோட பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போனால் தான் நல்லா இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே தெறிக்கும் கிரேவி, அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கலந்து விடுங்க. முட்டை உடையாது, அதனால் நீங்கள் தைரியமாக வேகமாகவே மிக்ஸ் பண்ணலாம். இது கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கலந்தாச்சு. மறுபடியும் இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாலாம் முட்டைக்குள்ளே இறங்கட்டும், முட்டையோட ஃப்ளேவர்லாம் அந்த கிரேவியில் நல்லா இறங்கட்டும். அதனால தான் இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கிரேவி நமக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்கல, ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டிஃபன் வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ரெசிபிஸ் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் யாருமே இது போல் ரெசிபி போட்டிருக்க மாட்டாங்க. கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தோசைக்கல்லை ஹீட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்து நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. எவ்வளோ மெலிசாக செஞ்சாலும் வரும். அதே போல் நீங்கள் திக்காக ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போ மேலே லைட்டாக கொத்தமல்லி இலை சேர்க்குறேன். கொத்தமல்லி இலை சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்து தோசை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மேலே லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. நான் திருப்பி போடலை, அப்படியே தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் திருப்பி போட்டு குக் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக குக் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெண்டு ரெசிபியும் கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய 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 ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.